என்னங்க என்னங்க, நான் தான்
யார் அது? யார் பேசுறது?
நான் தாங்க மல்லிகா.
ஐயோ,
இருங்க இருங்க இருங்க, போயிடாதீங்க. என் கோலத்தை பாத்தீங்களா?
என்னம்மா அது சேரா இருக்கு, வாத்து மேய்ச்சிக்கிட்டு இருந்தியா?
என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட தோத்து போயிட்டேன். ஓணானோட ஓட்டம் வேலி வரைக்கும் தான் அன்னைக்கு சொன்னீங்க. எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் ராத்திரி தனியா எட்டு மணிக்கு போலாம், ஒன்பது மணிக்கு போலாம், பத்து மணிக்கு கூட போலாம். ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு தனியா போகவே முடியாதுன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போவாது புத்தி வந்தது.
புத்தி வந்து கோயிலுக்கு போற வழியில தாங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு.
அடடே, கேட்க மறந்துட்டனே. ஆமா, எப்படி சேராச்சு?
நான் வர வழியில ஒரு குழந்தை சேத்துல விழுக போச்சு, அத காப்பாத்த போய் தான் இப்படி ஆயிடுச்சு. துணி போன போயிட்டு போதுங்க, குழந்தை தானங்க முக்கியம்.
ஆமாமா, குழந்தைதான் முக்கியம். ஆமா, நீ எப்படி கோயிலுக்கு போவ?
நீங்க வேற என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா சொன்னேன்.
இந்த கோலத்துல நான் கோயிலுக்குள்ள போனா எனக்கு ஒண்ணும் இல்லைங்க, எல்லாரும் உங்களதான் தப்பா பேசுவாங்க.
ஆமாமா, இந்த ஊருக்குள்ள எல்லா பேரும் அப்படிதான் பேசுவாங்க. இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஒண்ணு இல்லைங்க, உங்க ஷர்ட் பேண்ட் கழட்டி கொடுத்தா போதும்.
என்னது?
அதான் இந்த காலத்துல பொண்ணுங்கெல்லாம் ஷர்ட் பேண்ட் போட்டுக்கிறாங்களே. சரி வேண்டாம், நான் இப்படியே போய்க்கிறேன்.
ஆ, இரு இரு, நான் கொடுக்குறேன். ஆனா நான் எப்படி ஸ்கூலுக்கு போக முடியும்?
நான் வேணா வீட்டுக்கு போய் துணியை மாத்திட்டு உடனே கொடுத்துட்றேங்க.
சீக்கிரமா மாத்திட்டு வந்துடணும்.
சீக்கிரமா வந்துருவாங்க.
அப்படின்னா சைக்கிள் எப்படி? என்ன சத்தம்?
அது அது மேல இருக்கிற இலை கீழே விழுந்துருச்சு.
ஆ, இந்தா. என்ன பாக்குற? நான் எப்பவுமே ஜட்டி போடுறதான் பழக்கம். அவசரத்துல எங்க அப்பாவோட அண்டவர் எடுத்து போட்டு வந்துட்டேன். சீக்கிரமா வந்துரு.
மாரிமுத்தா, என்னங்க மரத்துக்கிட்ட எவனோ ஒண்ணு குத்துறானாட்டு இருக்குது, புடிச்சு கட்டி வைடா.
ஐயோ,
எங்க ஆளை காணோம்?
நான் இங்க இருக்கேங்க. ஏங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும். வேகமா சேலையை கட்டிட்டு என் ட்ரெஸ் எனக்கு கொடுத்துருங்க.
ஓ, ஸ்கூலுக்கு போகணுமா? நான் உங்க பேண்ட் ஷர்ட் போட்ட மாதிரி நீங்க வேணா இந்த துணியை போட்டு போங்களேன்.
ஏய், என்னடி கொழுப்பா? நானா ட்ரெஸ்ஸை கழட்டுறதுக்கு முன்னாடி நீயே கழட்டி கொடுத்துரு.
இந்த கோலத்துல நான் மட்டும் பார்த்தா போதாது, இந்த ஊரே பார்க்கணும்.
இந்த மாஸ்டர் பிளான் மல்லிகா கிட்ட மோதன இதான் உன் கதை.
அங்க பாருடி உங்க அம்மா.
ஐயோ, இந்த பஜாரி இங்க வந்தா நம்மள எல்லாம் தீர்த்துருவா. ஓடுங்கடி, சீக்கிரம் ஓடுங்கடி.
போன தடவை முனுசாமிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குத்தாய்க்கு விட்டேன். அவன் ஒழுங்கா மரியாதையா மட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு தேங்காயில கை வைக்கல. அதே மாதிரி இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நயா பைசா கம்மி இல்லாம கொடுத்தா பேசு, இல்ல ஏண்டா இது நம்ம பாண்டியன் தானே?
ஆமாமா, நம்ம பாண்டியன் தான். சேத்துக்குள்ளார என்ன பண்றாரு?
இரு கேட்டு சொல்றேன். பாண்டியா, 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 சேத்துக்குள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பாதாமீர் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அட நீ என்னம்மா, உன் பையனோட பேண்ட் ஷர்ட் எல்லாம் கழட்டிட்டு அன்றவரோட சேத்துக்குள்ள தள்ளி விட்டு போறாளுங்க அந்த திமிரு பிடிச்சவரோட கும்பலுங்க.
அடியே சிரிக்கீங்களா? என் மகனையாடி தள்ளிட்டு ஓடுறீங்க? இருங்கடி உங்களை நான் பேசிக்கிறேன். ஏண்டா ஒட்டச்சிக்க தள்ளுனா விழுந்துறதா? ஏந்திரி வா.
கைய குடுமா.
கையெல்லாம் சேராயிருமில்ல, கொடைய புடி.
நீ ஒரு அம்மா.
சரி வா. அந்த மல்லிகாவை பொண்ணு பார்க்க வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வந்துடுறதா? அவனுங்களை பொண்ணு பார்க்க நம்ம விடவே கூடாதுடா. ஒரு பொட்டச்சி உனக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்திப்புட்டா அவ கழுத்துல இன்னொருத்தன் தாலி கட்டிடுறதா? பாண்டியா, அவ கழுத்துல நீதான் தாலி கட்டுற. அவளை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வர்ற. அதுக்கப்புறம் நான் அவளை அம்மியில வச்சு அரைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, கட்டைனாலும் கட்டை செம கட்டடா.
ஏம்மா என்னம்மா?
அட வீட்டு வேலைக்குன்னு சொன்னேன்டா. பத்தரை மணிக்கு எவனா வர்றானாமே. டேய் அவனுக்கு தான் போல இருக்குடோ. இப்ப அமுக்குறேன் பாரு.
ஸ்டாப்பு.
நிறுத்தே
யார் நம்ம வண்டியை நிறுத்துறது? யார் நீங்க? எதுக்காக நம்ம வண்டியை மறிச்சீங்க? வழிபறி கொலை பண்றீங்களா?
கவுண்டர், நீங்க மாரப்ப கவுண்டர் தானே?
மந்திரவாதி மாதிரி கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஐயா அதான் மாறா போட்டிருக்கீங்களே நீங்க, அத வச்சு கண்டுபிடிச்சேன். எங்க வந்தீங்க நம்ம ஊருக்கு?
தர்மகத்தா வீட்டுக்கு
எதுக்கு?
பொண்ணு பார்க்கத்தான்.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
பையனுக்கு தெரிஞ்சா பிச்சு விடுவான் பிச்சு.
ஓ பையனா?
மாப்பிள்ள வரலீங்களா?
மாப்பிள்ளை டிக்கில இருக்காரு. இல்ல இல்ல, காருக்குள்ள இருக்காரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மகனே சூரியகுமாரா.
பாண்டியா பேரு ரொம்ப நல்லா இருக்கே. பையன் எப்படி இருப்பான்?
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
இல்லடா சாமி, இவங்க எல்லாம் உன்னை பாக்கணும். நாங்க இவன் தானுங்க சூரியகுமாரன்.
ஐயோ, இவ்வளவு அழகான பையனை பெத்து வச்சிருக்கிறீங்க. ஒரு கிளிய வளர்த்து பூனை கையில குடுக்கற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுக்க போறீங்களே, அத நினைச்சா
ஆமா, பொண்ணு நல்ல பொண்ணுதாங்க, யார பார்த்தாலும் சிரிக்கும்.
பொண்ணுக்கு என்னங்க
வயசு வித்தியாசம் எல்லாம் பாக்காது.
இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மகனும் நானும் மாறு வேஷத்துல வந்திருக்கோம்.
கொப்புரான, இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு மரியாதையா பேசினேன், பேசணும்னா இல்லையாடா?
ஆமா, எங்க அம்மா இவ்வளவு நேரம் மரியாதை பேசுறது ஜாஸ்தி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல வந்திருக்கிறீங்களே? மகர, இவன் ஒரு மாப்பிள்ளை. போடா, நீ பொண்ணு பார்க்கவே போ, அவளே ஒரு வழி பண்ணுவா உங்களை. பாண்டியா, அவனையும் தள்ளிக்கிட்டு வா, ரெண்டு பேரையும் சேர்த்து அப்பன் மகனு கட்டி பிடிச்சிட்டு போங்கடா.
போயா சோத்து பண்ண போயா.
அதுக்குள்ள என்னடா முன்னாடி போயிட்ட?
இப்ப நாம எங்கப்பா போறோம்?
ஆத்தாளும் மகனுமா சேர்ந்து உன்னை பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையெல்லாம் தடுத்து நிறுத்தினாங்க. இல்ல, நம்மால முடியலனாலும் அவன் கைய கால முறிக்க சரியான ஆளு மிலிட்டரி கந்தன் தான். அவனை பார்க்கத்தான் நாம இப்ப போய்கிட்டு இருக்கோம். ஏமா, இந்த ஊர்ல மிலிட்டரி கந்தன் வீடு எது? ஏப்பா, இங்க மிலிட்டரி கந்தன் வீடு எது? போயா. எது? மிலிட்டரி கந்தன் வீடு எதுன்னா யாருமே சொல்ல மாட்டேங்கிறானுவா. விசித்திரமா இருக்குதே, என்ன ஊரு இது? ஏன் பின்னால் தொட்ட?
அஞ்சடி நாலு அங்கலம்,
இப்ப எதுக்கா அளக்குறீங்க?
ரெண்டடி ஆறு அங்கலம்,
எது?
அஞ்சு ஏழு,
யோ, கேக்குறேன்ல, எதுக்கு அளவு எடுக்கிறீங்க?
ரெண்டு நாலு. எழுதிட்டியா?
இது எதுக்கா இதெல்லாம் எழுதிக்கிறீங்க? அம்மா கொஞ்சம் இப்படி வரியா? எதுக்கா இந்த ரெண்டு தடி பசங்களும் எங்களை அளவு எடுத்தாங்க?
அளவு எடுத்துட்டாங்களா?
எடுத்து எழுதிக்கிட்டாங்களே.
எழுதிட்டாங்களா? உங்க தலையெழுத்தே முடிஞ்சு போச்சு. நீங்க ரெண்டு பேருமே மிலிட்டரி கந்தனை பார்க்க வந்தீங்களா?
என்னம்மா சொல்ற? ஆமா.
ஆமா
அவரை பார்க்க வந்தவங்க யாரும் உயிரோட போனதே இல்ல. உங்களுக்கு அளவு எடுத்ததே குழி வெட்டத்தான். குழி வெட்டணும் இல்ல.
ஐயோ, என்னம்மா அது விஷயங்கள்லாம் படு பயங்கரமா இருக்குதே. இதுக்கு அப்புறமும் நாம அவனை சந்திக்கணுமா?
அப்பா, இதுக்கப்புறம் தான் அந்த ஆளை நாம கண்டிப்பா சந்திக்கணும். வாங்க போலாம்.
இங்கிற
வாங்க.
வீட்டுக்கு கொடுத்து அனுப்பு.
சரி வாங்க. என்ன வேணும்? எத்தனை கிலோ வேணும்?
கறியெல்லாம் வேணாம், நாங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சுத்த சைவம். இந்த மிலிட்டரி கந்தன் எங்கன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
யாரு?
மிலிட்டரி கந்தன்.
மிலிட்டரி கந்தனா?
ஏங்க, நீங்க தானே மிலிட்டரி கந்தன்?
யார் சொன்னது?
கறிக்கடைக்காரர் கை நீட்டினாரு, அந்த இடத்துல நீங்க தான் இருந்தீங்க, அதனால உங்களை கேட்டேன்.
ஆஹா, வாங்க என் பின்னாடி.
நீ இங்கேயே இருமா.
ஐயோ, என்ன ஓடுறான் இவன்? ஐயோ,
ம், இவர் தானே?
ஆமாங்க, இந்த ஊர்ல யார கேட்டாலும் பதில் சொல்லாம வாயை மூடிக்கிட்டு போயிட்டாங்க. இந்த புண்ணியவான் தான் கைய நீட்டி உங்களை காமிச்சது.
கையை நீட்டி வலது கையால.
ஆமா ஆமா ஆமா.
ம், ஏன்பா இந்த ஊர்ல யாருமே என்ன காட்ட மாட்டேன்ட்டாங்க, நீ மட்டும் என்ன காட்டினியாம?
அவங்க அவங்க வெளியூருங்கண்ணே. அதான்
வெளியூர்னா காட்டிருவியா?
இல்லண்ணே, வந்து இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன்.
உன்ன பயந்துட்டியாப்பா? வெட்ட மாட்டேன், சும்மா வச்சு பார்த்தேன். நான் தான் அந்த மிலிட்ரி கந்த. வந்த விஷயத்த சொல்லுங்க.
நீங்க தள்ளுங்கப்பா, நான் சொல்றேன்.
சொல்லுங்க.
எங்க ஊர்ல ஒருத்தன் முரட்டு காளை மாதிரி இருக்கான். அவன் திமிர நீங்க தான் அடக்கணும்.
எந்த ஊரு?
வடிவேளம்பாளையம்.
வடிவேலாபாளையம். சாதாரணமா வெளியூர்னா நானே போவேன். ஆனா நீ சொல்ற ஊர்ல எங்க பசங்களா இருக்காங்க, அவங்கள அனுப்பிச்சு வைக்கிறேன். அவங்களுக்கும் வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களால முடியாட்டி நானே வர்றேன்.
பணம்
பணம் காரியத்தை முடிச்சுட்டு பில் அனுப்புறேன். அப்ப பணம் அனுப்புனா போதும்.
சரி.
ஆ, இந்த பாருங்க, எங்க ஆளுங்களோட மோதுற அளவுக்கு அவன் மோரட்டு காளைய.
ஆமாங்க,
பேர் என்ன சொன்னீங்க?
பாண்டிய.
பாண்டியன். நல்ல பேரு.